ஹலோ காய்ஸ், நம்ம ஆவலோடு எதிர்பார்த்த இன்றைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக இந்த ப்ரோமோவுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணியிருப்பீங்க. அதுவும் குறிப்பாக ஒன்பது மணிக்கு ரிலீஸ் ஆகிற ப்ரோமோ கொஞ்சம் ரொம்ப லேட்டாக வந்தால் எப்படி இருக்கும்? அப்போ வெறியாக ஏதோ ஒன்று நடக்க போகுது, டாஸ்க் ஃபோரு டாஸ்க் ஃபைவு அதோட அப்டேட் தான் வரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோம்ல. ஆனால் பார்வதியோடைய ப்ரோமோ வந்து வந்திருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டாங்க. யோ போங்கயா, யோ என்னையா நீங்கள்லாம் இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருக்கோம், நீங்கள் இன்னமும் இந்த மாதிரி ப்ரோமோவெல்லாம் போட்டுட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சு. But anyhow content is a content, ஓகேங்களா? ஆல்ரெடி இந்த வாரத்தில் கமருதீனும் பார்வதி தான் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்காக என்னவெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவி வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி இவங்க கொடுக்குறாங்க பாருங்கள் ஒரு கண்டென்ட்டு, வேற மாதிரி ஒரு கண்டென்ட்டு. ஒரு பக்கம் அக்ரெசிவ்னஸ்ஸு, ஒரு பக்கம் லவ்வு, ஒரு பக்கம் ஸ்வீட்டு, ஒரு பக்கம் ஹார்ட்டு அப்படின்னு சொல்லி வேற மாதிரி சம்பவத்தை வந்து ரெண்டு பேருமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பட் இப்போது ஆக்சுவலாக என்ன ஃபீல் பண்ணுறாங்க பார்வதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் நம்ம கூட இருந்த ஒரு பொண்ணு, அவளை பற்றி நம்ம இப்படி பேசுகிறோம், இவ்வளோ பண்ணுறோம், கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணி வந்து சொல்லிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஃபீல்லாம் பண்ணல, விட்றா டே பார்த்துக்கலாம் விட்றா அப்படின்ற மாதிரி லெவலுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. But end of the day இந்த கான்வர்சேஷன் எப்போ தான் முடியும், எப்போ தான்டா நீங்கள் வந்து ஒரு ஒரு முடிவுக்கு வந்து வருவீங்க அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. ஏன்னா இவங்களுடைய பிரச்சனை வந்து தொடர்ந்து வந்து போய்கிட்டே வந்துருக்கு. ஆனால் போகிறதும் நல்லது தான், போகிறதும் வந்து நல்லது தான். ஏன்னா இதை வந்து அப்போயே வந்து முளையிலே வந்து கிள்ளியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் சேதுபதியோ இல்லை பிக் பாஸ் டீமோ வந்து கிள்ளியிருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்திருக்காது. கரெக்டு தானே? ஆனால் அவங்க ஆடுங்க ஆடுங்க பார்த்துக்கலாம் ஆடுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கண்டென்ட் கொடுக்குறீங்களோ அவ்வளோ கண்டென்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அமைதியாக இருந்துட்டு இப்போ அது ரொம்ப ரொம்ப எல்லை மீறி வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதன் காரணமாக வந்து ரொம்ப பெரிய மோசத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில் வீக்கெண்டில் வச்சு செய்ய போகிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. பட் எனக்கு வந்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரிமை குரல் தூக்க போகிறாங்க பார்வதி அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இதில் சாண்ட்ரா வேறு உள்ளே ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து வெளியே வெளியே வந்துட்டு போகிறான், ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஆக்ஷன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்வதி அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் எதுலேயுமே இப்படி லாக் ஆக மாட்டேன், இந்த ஒரு விஷயத்தில் என்ன லாக் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி லிட்ரலாக பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரியலாக சொல்கிறேன், அவங்க நெகட்டிவ் ஃபேடில் இருக்காங்க, நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, அப்படி இப்படின்னு என்ன தான் விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த பிக் பாஸ் சீசன் நைனை வந்து அலைவாக வந்து வச்சுட்டு இருந்தாங்க ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி டேஸ். அதுக்கப்புறம் நடக்கிற கூத்தெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப over, extreme to the core அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பார்வதி லிட்ரலாக லவ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க போல் கமருதீனை. அது கண்டென்ட்காகவா இல்லை வெளியும் போய் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றதுக்காகலாம் தெரில, ஆனால் பண்ணிட்டாங்க. இப்போ அதுக்கான விளைவுகளை வந்து அனுபவிக்கிறாங்க. மக்களே பார்த்துக்கோங்க, நீங்களும் உஷாராக இருங்க. லவ் பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க மக்களே. ஆண்களும் சரி பெண்களும் சரி ரெண்டு பேரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்தி. Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.